ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from DHOOLKAPPU KITCHEN. இன்னைக்கு ரெசிபி இடிச்சு பிழிந்த PAYASAM. இது கேரளாவோட ஸ்பெஷல் PAYASAM. MAHALAYA PAKSHAM வருது, மாலையபட்சத்துக்கு இந்த பாயசத்தை பண்ணுங்க. இதுக்கு வந்து சதசதயம் பாயசம்னு ஒரு பேர் உண்டு. இடிச்சு பிழிந்த பாயசம்னா என்ன அர்த்தம்னாக்க, தேங்காயை இடிச்சு புழிஞ்சு தேங்காய் பால் எடுக்கிறதுனால இடிச்சு பிழிஞ்ச PAYASAM. அந்த காலத்துல மிக்சி கிடையாது, இடிச்சு இடிச்சு தான் தேங்காய் பால் புழிவா. அதனால இடிச்சு பிழிஞ்ச PAYASAM. இடிச்சு பிழிஞ்ச பாயசத்துக்கு தேவையான சாமான்கள்: ரைஸ் வந்து அரை கப்பு, அரை கப்புங்கிறது 125 ml. நான் நார்மல் சோனா மசூரி பச்சரிசி எடுத்துட்டு இருக்கேன்.
கேரளாவில் மட்டை அரிசி அப்படின்னு ஒரு விதமான பாயில்டு ரைஸை யூஸ் பண்ணுவா. நாங்கள் சோனா மசூரி தான் எடுத்துருக்கோம். நீங்கள் வேணால் பாஸ்மதி எடுத்துக்கோங்க, இல்லாட்டா ஜீரக சம்பா எடுத்துக்கோங்க, உங்கள் சாய்ஸ்.
அதை வந்து நல்லா களைஞ்சுட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஊற வைக்க வேண்டாம். அரை கப்பு அரிசிக்கு 1 கப்பு வெல்லம், 1/4 கப்பு சர்க்கரை. அரை கப்பு அரிசிக்கு 1 கப்பு தேங்காய். ஒரு கப்புங்கிறது 250 ml. 3 வித தேங்காய் பால் எடுத்துக்கப்புறேன். ஃபஸ்ட்டு பால், செகண்ட் பால், தேர்ட் பால். முந்திரி பருப்பு டாப்பிங்க்கு 2 டேபிள் ஸ்பூன், சுக்குப்பொடி 1/4 டீஸ்பூன். மேலே டாப்பிங்க்கு வறுத்து போடுறதுக்கு பல்லு பல்லாக நறுக்கி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் வச்சுட்டுருக்கேன். நான் ரொம்ப பல்லு பல்லாக நறுக்கலை, கொஞ்சம் திருக்கி நான் அப்பெல்லாம் நறுக்கியிருக்கேன். ஏலக்காய் பொடி 1 டீஸ்பூன். இதெல்லாம் நான் வந்து காசிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். எவ்வளவு நன்னா இருக்கு பாருங்க, அப்படியே முழுக்கு முழுக்குன்னு சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இல்பச்சட்டி, இந்த மாதிரி வானா, குட்டி இல்பச்சட்டி இந்த மாதிரி வாங்கிட்டு வாங்க. இதெல்லாம் காசியில் வாங்கினது.
இப்போ ரெசிபிக்கு போகலாம். இப்போ 4 டம்ளர் தண்ணியை வெது வெதுப்பாக காய்ச்சிக்கிறேன். ரொம்ப கொதிக்க வேண்டாம் தண்ணி, ஜஸ்ட் வார்மாக இருந்தால் போதும். ஏன்னா தேங்காய் பால் எடுத்துக்கிறதுக்கோசரம் பண்ணிக்கிறேன்.
தேங்காய் பால் வார்ம் வாட்டரில் எடுத்தால் தான் திக்காக இருக்கும்னு ஒரு பிலீஃபு போனால் போகிறது.
வார்மாக எடுத்து கேஸ் ஆஃப் பண்ணி இப்போ தேங்காய் பால் எடுத்துக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் வாட்டி அரை கப்பு தண்ணி விட்டு தேங்காய் பால் எடுத்துக்கிறோம். ரெண்டாவது வாட்டி 1 கப்பு தண்ணி விட்டு தேங்காய் பால் எடுத்துக்கிறோம். மூணாவது வாட்டி 1.5 கப்பு தண்ணி விட்டு தேங்காய் பால் எடுத்துக்கிறோம். அரை கப்பு வார்ம் வாட்டர் விட்டுக்கிறேன். இப்போ தேங்காய் பால் எடுத்துக்கிறேன்.
அந்த ஜார் ஒழுகிறது, அதனால் இந்த ஜாருக்கு மாற்றிட்டோம்.
இந்த மாதிரி புழிஞ்சுக்கோங்க.
ஃபஸ்ட்டு இந்த மாதிரி புழிஞ்சுட்டுங்கோ, அதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணிக்கோங்க, அது ஃபாஸ்ட்டாக ஆகும்.
இது வந்து திக்காக இருக்கும். ஃபஸ்ட்டு பால், இது ஃபஸ்ட்டு பால். இப்போ ரெண்டாவது பால் எடுத்துக்க போகிறேன். 1 கப்பு தண்ணி விட்டு ரெண்டாவது பால் எடுத்துக்க போகிறேன். 1 கப்பு தண்ணி விட்டுன்னு இருக்கேன். இது ரெண்டாவது பால். இது ரெண்டாவது பால். மூணாவது பால் 1.5 கப்பு விட்டு மூணாவது பால் எடுத்துக்கிறேன்.
ஃபஸ்ட்டு பால் அரை கப்பு, செகண்ட் பால் 1 கப்பு, மூணாவது பால் 1.5 கப். நம்ம அரை கப்பு அரிசி எடுத்துட்டுருக்கோம். குக்கரில் வேக வைக்கணும். 1:3 வாட்டர். வாட்டருக்கு பதிலாக நம்ம இந்த தேங்காய் பாலை தான் எடுத்துக்கிறோம். 1.5 கப்பு தேங்காய் பால் இருக்குது.
அரை கப்பு அரிசி, 1.5 கப்பு மூணாவது தேங்காய் பால், 1:3.
குக்கரில் 2 விசில்.
IDICHU PIZHINJA PAYASAM ஆரம்பம். குக்கரில் ரெண்டே ரெண்டு விசில்.
பேட்டரியை போட்டோன்னா எலக்ட்ரிக் இக்னிஷன் இருக்குதுல. It's a hob. கிரானைட்லேயே பதிச்சு வச்சாச்சு.
வெல்லத்தை கரையை விட்டு ஃபில்டர் பண்ணிக்கோங்க, பாகெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. வெல்லம் கரைஞ்சிடுத்தோ, ஒரு கொதி வந்துடுத்தோ. இப்போ வடிகட்டிக்கிறேன். வடிகட்டி எடுத்துன்னு வந்துட்டேன். சர்க்கரையை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கொதி வரட்டும்.
உங்களுக்கு மீடியமாக திதிப்பு வேணும்னா சுகர் அவாய்ட் பண்ணுங்க. நல்ல திதிப்பு வேணும்னா இந்த சுகரை போட்டுக்கோங்க.
வெல்லத்தை இன்னொரு பாத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதில் தான் PAYASAM பண்ண போகிறேன். 1 டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இப்போ முந்திரி பருப்பை வறுத்துக்கிறேன். முந்திரி பருப்பை வறுத்துட்டேன். இப்போ ஒரு ஏனத்தில் கொட்டிக்கிறேன். தேங்காய் அதுலேயே வறுத்துக்கிறேன். கொஞ்சோண்டு நெய் விட்டுக்கிறேன். கொஞ்சம் செவக்கட்டும், அப்போதான் நல்லா இருக்கும். இது செவந்துடுத்தோ கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். குக்கரை திறந்து பார்க்குறேன். தேங்காய் பாலில் வெந்திருக்கு, நல்லா வந்திருக்கு.
இப்போ வந்து இந்த ஏனத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ரெண்டாவது தேங்காய் பாலை விட்டுக்க போறேன். 5 நிமிஷம் கொதிக்க விட்டா அதுல வந்து சாதம் ஃபுல்லா வந்துடும். கேஸ் ஆன், மீடியம்ல வச்சுக்கோங்க கேஸை. இந்த ரெண்டாவது தேங்காய் பால் 1 கப்பு இதை விட்டுக்கிறேன். இது ஒரு நன்னா 5 நிமிஷம் கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் நன்னா கொதிச்சதுனாக்கா சாதம் நன்னா வெந்துடும். இந்த மிக்ஸும் கொஞ்சம் நன்னா திக்காயிடும். அடிக்கடி கிளறி விடுங்கோ, அடி பிடிக்காம பார்த்துக்கோங்க. கெட்டியாக ஆரம்பிச்சிருத்தோ.
வெள்ளை தண்ணி அப்புறமா விட்டுக்கோங்க. சில பேர் முதல்லயே வெள்ளை தண்ணியை விட்டுடுவா. வெள்ளை தண்ணியை விட்டுட்டேன்னா ரைஸு அதுக்கப்புறம் குக் ஆகாது. எந்த ஸ்டேஜில் இருக்கோ அதுலேயே தான் இருக்கும். அதனால் வெள்ளை தண்ணியை ரெண்டாவது பாலுக்கு அப்புறம் விட்டு, முன்னாடி விடாது.
5 நிமிஷம் ஆயிடுத்து, சாதம் நல்லா வெந்துடுத்து. இப்போ வெள்ளை தண்ணியை விடுறேன். வெள்ளை தண்ணியை விட்டு 3 நிமிஷம் கொதிக்க விட்டா போதும். சுக்குப்பொடி, ஏலக்காய் பொடி, வெள்ளைப்பாகை விட்டுட்டோ 3 நிமிஷம் கொதிக்க விடுங்க, போதும்.
2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் 1 மினிட் வெயிட் பண்ணுவோம்.
கூடிய மட்டும் அடி கனமான பாத்திரத்தை யூஸ் பண்ணுங்க. இந்த ஸ்டேஜில் நேந்திரம் பழம் வேணா போட்டுக்கோங்க, பலாப்பழம் வேணா பலாப்பழம் போட்டுக்கோங்க. நான் ஒரு பழமும் போட்டுக்கல, நான் தேங்காயும் முந்திரி பருப்பும் தான் வறுத்து வச்சிருக்கேன். தேங்காய் பால் உங்களால் எடுக்க முடியலனாக்க இப்போ கடையிலேயே பேக்கெட் கிடைக்கிறது, அதை வாங்கி கூட இந்த மாதிரி PAYASAM பண்ணலாம், சூப்பராக இருக்கும். 3 நிமிஷம் எடுத்து இப்போ முந்திரி பருப்பை போட்டுக்கிறேன். தேங்காயை வறுத்து வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் பாலை விட்டுக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாலை விட்டுட்டு 30 செகண்ட்ல கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ஜஸ்ட் 30 செகண்ட். ஃபர்ஸ்ட் பால் விட்டதுக்கு அப்புறம் கொதிக்க விடக்கூடாது. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். Gas off. IDICHU PIZHINJA PAYASAM ready for Onam. IDICHU PIZHINJA PAYASAM ready for MAHALAYA PAKSHAM. இந்த அளவுக்கு லிக்விடா இருக்கட்டும். IDICHU PIZHINJA PAYASAM ready from DHOOLKAPPU kitchen. சூப்பரா இருக்கு. இது வந்து ஓணம் பண்டிகைக்கும் வச்சுக்கலாம், மாலை பட்சத்துக்கும் வச்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.